அனைவருக்கும் வணக்கம். புதிய அப்டேட் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போய் கொண்டிருக்கிறபடியாக இருந்தால், இதில் பார்த்தீங்க என்ன விடயம்னு சொன்னால், என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து passport தொடர்பான வீடியோ நான் போட்டிருந்தேன். அது தொடர்பான வீடியோக்கள் எல்லாமே வந்து நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல், நல்ல ஒரு ரீச்சாக இருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் இங்கே நான் என்ன சொல்ல போகிறோம்னு சொன்னால், மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. நாங்கள் அனைவரும் எதிர்பார்த்த ஒரு அறிவிப்பு. அதுதான் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுக்கான பாஸ்போர்ட்டை பார்த்தீங்கன்னா இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் எடுத்துக்கொள்வதற்கான வசதி வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இருபத்தி நாலு மணித்தியாலமும் கொழும்பில் இருக்கிற பத்திரமுல்லையில் passport ஆஃபீஸ் ஹெட் ஆஃபீஸ் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலமும் இயங்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே நீங்கள் passport எடுக்கிறதுக்கு எதிர்பார்த்துருக்கிறீங்க, நீங்கள் passport எடுக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்து பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி இது எல்லாருக்குமே உங்களை எல்லாருக்குமான தீர்வாக இது இருக்கும். இந்த passport ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஒரு நாளைக்கு நாலாயிரம் பாஸ்போர்ட்கள் இஷ்யூ பண்ணப்பட போகுது. ஆகவே இதற்கான சேவை வந்து இன்றைய தினம், அதாவது பத்தொன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நீங்கள் யாராவது passport எடுக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு எமர்ஜென்சி பர்பஸ் இருந்தால் அதற்கான டாக்குமெண்ட்ஸோடு வந்து நீங்கள் கொழும்பு பத்திரமுல்லையில் இருக்கிற passport ஹெட் ஆஃபீஸுக்கு நீங்கள் விசிட் பண்ணும்போது அங்கே அதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி வசதி வாய்ப்புகள் செய்யப்பட்டிருக்கு. எனினும் போலியான ஆவணங்களை கொண்டு போக வேண்டாம்னு சொல்ல அறிவிக்கப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் வந்து எமர்ஜென்சி பர்பஸில் உண்மையாக இருந்தால் மாத்திரம் நீங்கள் உங்கள் லைனில் வந்து நிற்கணும். இங்கே லைன் சேவையும் இல்லைன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. லைனில் நிற்க வேண்டிய அவசியப்பாடுகளும் இருக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே உங்களுக்கான எமர்ஜென்சி தேவைகள் இருந்தால் மாத்திரம் நீங்கள் வந்து பத்திரமுல்லைக்கு போய் passport எடுத்துக்கொள்ளலாம். அல்லது ஏனைய passport பிராந்திய காரியாலயங்களில் உங்களுக்கான சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கான வசதி வாய்ப்புகள் தற்பொழுது செய்து தந்திருக்கணும். இதில் மிக முக்கியமான ஒரு விடயம் தான் பாஸ்போர்ட்டுக்கான கையிருப்பு. passport அந்த காப்பீஸுக்கான கையிருப்பு வந்து அரசாங்கத்தில் போதுமான அளவு இருக்கிறதால இனிவரும் காலங்களில் பாஸ்போர்ட்டுக்குள்ள வந்து போலிங் லைன்ஸ் இருக்காதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே முடிந்தளவு உங்களுக்கான passport அவசரம் என்று சொன்னால் நீங்கள் எமர்ஜென்சி சர்வீஸில் எடுத்துக்கொள்ளலாம். கொழும்பு பத்திரமுல்லைக்கு போய் இருபத்தி நாலு மணி நேர சர்வீஸ் வழங்கப்படுது. இதற்காக கொழும்பு கோட்டு பெற்றால இருந்து கொழும்பு பெற்றாவிலிருந்து பத்திரமுல்லை passport ஆஃபீஸ் வரைக்குமான விசேட பஸ் சர்வீஸும் வந்து இருபத்தி நாலு மணித்தியாலயமும் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய தினத்தில் இருந்து வெளியிடப்படும், அதாவது பய பாவிக்கலாம், அதாவது ப பஸ் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே எந்த ஒரு பயமும் இல்லை, நீங்கள் passport எடுக்கிறது வந்து இலகுவாக இருக்கும். இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய passport தொடர்பான வீடியோக்கள் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அது தொடர்பான விடயங்கள் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கான என்ஐசி டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே நான் மீண்டும் ஒரு முறை இங்கே உங்கள் டாக்குமெண்ட்ஸையும் சொல்லிட்டு போகிறேன். நார்மலாக வந்து உங்களுடைய ஒரிஜினல் பேர்த் சர்டிஃபிகேட் அது ஆறு மாதத்துக்குள்ளே எடுத்ததாக இருக்கணும். பேர்த் சர்டிஃபிகேட் எப்படி ஆறு மாதத்துக்குள்ளே உங்களோட வீட்டில் இருந்து கொண்டு நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு உங்களுக்கான பேர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கான வழிவகைகள் எவ்வாறுன்னு சொல்லி என்னுடைய யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கு, நீங்கள் அதை பார்க்கலாம். ஆகவே பேர்த் சர்டிஃபிகேட் ஆறு மாதத்துக்கு முதல் எடுத்து ஆறு மாதத்துக்குள்ளே எடுத்த பேர்த் சர்டிஃபிகேட், என்ஐசி காப்பி, அதே மாதிரி original N I C national identity card. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய passport இருந்துச்சுன்னா பழைய பாஸ்போர்ட்டுன்ற காப்பி, அதே மாதிரி பழைய passport.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான தொழில் தகமை ஏதாவது நீங்கள் போடணும்னு சொன்னால், நீங்கள் அக்கௌண்டன்ட், லோயர்ஸ் இதெல்லாம் நீங்கள் ஏதாவது போடணும்னு சொன்னால் உங்களுக்கான தொழில் தகமை உறுதிப்படுத்துகின்ற ஆவணம் documents, educa professional studies documents plus உங்களோட கம்பெனியால் வழங்கப்பட்டிருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர், ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர், இவை அனைத்துடன் நீங்கள் போக வைக்க உங்களுக்கான passport இலகுவாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நார்மல் சர்வீஸுக்கு வந்து இரு பத்தாயிரம் ரூபாய் வழங்க அறவிடப்படுது. அதே சந்தர்ப்பத்தில் வந்து உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் எமர்ஜென்சி சர்வீஸ் எமர்ஜென்சி சர்வீஸில் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே சர்வீஸில் அறவிடப்படுது. ஆகவே இது அடுத்த ஒரு விடயமாக இருக்குது. இவ்வளவு விடயம் தான் இருக்குது. நீங்கள் பேமெண்ட்டை வந்து பை கேஷாக பே பண்ணலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்டு பேமெண்ட்டும் செய்து கொள்ளக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்குது. passport தொடர்பான ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்க யூடியூப் சேனல் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இதுவும் பயனுள்ள தகவலாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விடயம் நான் நீங்கள் சொல்லப்பட வேண்டிய ஒரு விடயம்தான், பாஸ்போர்ட்டுக்கான அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது, அதை எவ்வாறு ஃபில் பண்ணிக்கொள்ளணுன்றதுக்கான வீடியோ வந்து மேபி நான் இந்த வீக் எண்டில் உங்களுக்கு போடுவேன். ஆகவே அதன் மூலம் வந்து நீங்களே உங்களுக்கான பாஸ்போர்ட்டுக்கான அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிக்கொள்ள முடியும். நீங்கள் வெளியில் எந்த ஒரு ஏஜென்சிட்டையும் போக வேண்டிய எந்த ஒரு தேவைப்பாடுமே இருக்காது. அது தொடர்பான விடயங்களுக்கு நீங்கள் Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்கள். வீடியோ வரும்போது காத்திருங்கள். தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலில் இணைஞ்சிருக்கிறதுக்கு நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.